எப்படி பார்த்தா பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வாங்கினது. இப்போ இது கொண்டு போய் வீட்டில் வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு கவரில் வாங்கியிருக்கேன், 50 ரூபா கொடுத்து ஒரு கவரில் வாங்கியிருக்கேன். இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்டேன், கொடுத்துருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட காட்பாடி கிட்ட வந்தாச்சு. சரியா, காட்பாடி கிட்ட வந்தாச்சு. சரி, போகிற வழியில் இந்த நுங்கு கிடைக்கல, நுங்கு அது பார்த்து அது கேட்டேன், வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிருக்கேன். வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காய் வந்து 10 ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா, அதை தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். யாராவது நீங்களும் இருந்தீங்கன்னா வெயிலுக்கு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பொருள் அது. உணவிலே ஒரு சிறந்த உணவு அது. யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிலுக்கு வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஆமாம் நண்பர்களே, பாருங்க, வெட்டி வெட்டி கவரில் போட்டு கொடுக்குறாங்க. கைப்படாமல் எடுக்காங்க பாருங்கள், அதாங்க மெயினு. எவ்வளோ அருமையாக பண்ணுறாரு பார்த்தியா. இவரோட சர்வீஸில் வந்து ரொம்ப சர்வீஸ் இருக்கும். எவ்வளோ நாக்கு எப்படி வெட்டி எடுக்காரு பார்த்தீங்களா? அது அடிப்படாத மாதிரி எடுக்காரு பாருங்கள், ரொம்ப அருமையாக. ஒரு நல்ல பொருள் இது, கண்டிப்பாக இதை வாங்கி சாப்பிட்றது எந்த ஒரு தப்புமே இல்லை இது. ஆமாம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் இது. இது வந்து எங்கள் சைடில் வந்து ரொம்ப அதிகம். இது ரொம்ப விசேஷமான ஒரு பொருள் இது எங்களுக்கு. ஆமாம், ரொம்ப விசேஷமான பொருள் இது. அதை தான் பார்த்துருக்கோம், அதான் பண்ணுறாங்க அவங்க. பார்த்தீங்களா? அதுக்காக தான் அந்த ஒரு சிறிய பதிவு இந்த வெயிலில் வந்து நான் இந்த வெயிலில் வாங்கி சாப்பிட போகிறேன். சரி, சாப்பிட்டு பார்த்து பார்க்கலாம் வாங்க, எப்படி பார்ப்போம். ஒரு கவரில் வாங்கியிருக்கேன், 50 ரூபா கொடுத்து ஒரு கவரில் வாங்கியிருக்கேன். இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்டேன், கொடுத்துருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நல்லா, ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்கியாச்சு, வாங்க போவோம். வீட்டில் போய் வாங்கி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வாங்கினது. இப்போ இது கொண்டு போய் வீட்டில் வச்சு சாப்பிடுவாங்க, போகலாம். எப்படி பார்த்தா சூப்பராக இருக்குது இல்லையா சாப்பிட்றதுக்கு? எவ்வளோ சூப்பராக எடுக்கா பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக எடுக்காரு பாருங்க அவர். ஓகே நம்மளுக்கு இந்த நுங்கோட பதிவை பிடித்திருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்லுங்கள். ஓகே, வாங்க போகலாம். ஓகே நண்பர்களே, நம்ம காட்பாடி வரக்கூடிய இடம் வந்தாச்சு. ஸோ நம்ம கொஞ்ச நேரத்தில் போய் சேர வேண்டிய இடமா சேர்ந்துருவோம். ஸோ இந்த பதிவை இதோட முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்தினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாங்க, பாய், see you.